வணக்கம். நீட் தேர்வு விவகாரம் தமிழ்நாடு முதல் டெல்லி வரை இன்றைய தினம் ஃபுல் ஃபோர்ஸில் களமிறங்கி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் அதிர்ந்து போன பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நீட் விலக்கை ஆளும் திமுக அரசு தங்கள் தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றாக கொண்டு வந்தது.
நீட்
அதன்படியே ஆட்சிக்கு வந்தது முதல் நீட் தேர்விற்கு எதிராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போராடி வருகிறார். அந்த வகையில் நீட் தேர்விற்கு எதிராக தமிழ்நாடு அரசு மசோதா கொண்டு வந்தது. இந்த மசோதா பல நாட்களாக ஆளுநர் RN Ravi அவர்களால் டெல்லிக்கு அனுப்பப்படாமல் முடங்கி கிடந்தது.
இதையடுத்து
இதையடுத்து பெரும் தாமதத்திற்கு பின் இந்த மசோதாவிற்கு ஆளுநர் RN Ravi அவர்கள் ஒப்புதல் அளித்தார். தற்போது இந்த சட்டம் குடியரசுத் தலைவர் அலுவலகத்தில் நிலுவையில் உள்ளது.
இந்த நிலையில்தான்
சமீபத்தில் நாடு முழுவதும் நடைபெற்று முடிந்து முடிவுகள் வெளியான நீட் தேர்வில் முறைகேடு நடைபெற்றிருப்பதாகவும் அதனை ரத்து செய்ய வேண்டும் என இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்து கோரிக்கை குரல்கள் எழுப்பப்பட்டு வருகிறது.
அந்த வகையில்
தற்போது நீட் தேர்விற்கு எதிராக இந்தியா முழுவதும் மோடி அரசிற்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருகிறது.
இந்த விவகாரம்
தற்போது நாடாளுமன்றத்திலும் எதிரொலித்து வருகிறது. இந்த நிலையில் நீட் தேர்விலிருந்து தமிழகத்திற்கு விலக்களிப்பதோடு தேர்வையே கைவிடும் வகையில் மருத்துவ ஆணைய சட்டத்தில் மத்திய அரசு திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்றைய தினம் நடைபெற்ற சட்டசபை நிகழ்வின் போது தனி தீர்மானத்தை கொண்டு வந்தார்.
நீட் அது மட்டுமல்லாது
முதலமைச்சர் mk Stalin அவர்களது உத்தரவின் பேரில் நீட் தேர்வு மோசடி தொடர்பாக லோக்சபா மற்றும் ராஜ்யசபாவை ஒத்திவைத்து விவாதிக்க வேண்டும் என திமுக சார்பாக நோட்டீஸ் கொடுக்கப்பட்டுள்ளது.
அந்த வகையில்
வகையில் லோக்சபாவில் திமுக MP Kanimozhi அவர்களும் ராஜ்யசபாவில் திருச்சி சிவா அவர்களும் நீட் தேர்வு குறித்து சபைகளை ஒத்திவைத்து விவாதிக்க கோரி நோட்டீஸ் கொடுத்துள்ளனர்.
இதனால்
ஒரே நேரத்தில் லோக்சபா மற்றும் ராஜ்யசபா ஆகியவை முடங்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
ஆரம்பத்தில்
தமிழ்நாடு மட்டுமே நீட் தேர்வுக்கு எதிராக குரல் கொடுத்து வந்தது.
குறிப்பாக
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மட்டுமே நீட் தேர்விற்கு எதிராக தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வந்தார்.
இந்த நிலையில்
தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களும் கைகோர்த்துள்ளன.
குறிப்பாக
தற்போது நாடாளுமன்றத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு கைகோர்த்து இந்திய கூட்டணியைச் சேர்ந்த அனைத்து எம்பிக்களும் நீட் தேர்விற்கு எதிராக குரல் கொடுத்து வருகின்றனர்.
மேலும்
நாட்டின் பல்வேறு மாநிலங்களிலும் தொடர்ந்து நீட் தேர்விற்கு எதிராக போராட்டங்களும் நடத்தப்பட்டு வருகின்றன.
இந்த நிலையில்
தான் தமிழ்நாடு மட்டுமின்றி ஒட்டுமொத்தமாக நீட் தேர்வையை ரத்து செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சட்டசபையில் இன்றைய தினம் தனி தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார்.
இதன் மூலம்
முதலமைச்சர் mk Stalin அவர்களை பின்தொடர்ந்து மற்ற மாநிலங்களிலும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இது
பிரதமர் மோடி மற்றும் பாஜக அரசிற்கு தற்போது மிகுந்த நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது.
நீட் தேர்விற்கு
எதிராக இன்றைய தினம் தமிழ்நாடு சட்டசபையில் தனி தீர்மானம் கொண்டு வந்ததோடு மட்டுமல்லாது ராஜ்யசபா நடவடிக்கைகளை ஒத்திவைத்து நீட் தேர்வு குறித்து விவாதிக்க வேண்டும் என லோக்சபாவில் kanimozhi அவர்கள் மூலமாகவும் ராஜ்யசபாவில் திருச்சி சிவா அவர்கள் மூலமாகவும் நோட்டீஸ் கொடுத்து பாஜகவை அதிர வைத்துள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
லோக்சபா மற்றும் லோக்சபா